பிரபஞ்சத்தின் கதை அப்படிங்கிற இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோல பெருவெடிப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்வுல இருந்து தான் இந்த பிரபஞ்சம் உருவாச்சு அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருந்தோம். அது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு இன்ன வரைக்கும் பெரும்பாலான விஞ்ஞானிகள்னால ஏத்துக்கப்பட்ட ஒரு கோட்பாடுனா அது big bang அப்படிங்கிற பெருவெடிப்பு கோட்பாடு தான். இது நடந்தது ஏறக்குறைய 1400 கோடி வருடங்களுக்கு முன்னாடி. பெருவெடிப்புல இருந்து தான் இந்த பிரபஞ்சமே உருவாச்சு அப்படின்னு சொல்றது கொஞ்சம் குழப்பமான பேர் தான். ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு வெடிமருந்து வெடிச்சு இதெல்லாம் உருவான மாதிரி நமக்கு நினைக்க தோணும். ஆனா நடந்தது வெடிப்பு கிடையாது, ஆகாயமே அப்பதான் உருவாகுது. ஒரு சின்ன புள்ளியிலிருந்து அதை ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி விரிவடைஞ்சிட்டே இருக்கு. அப்ப ஆகாயம் விரிவடையுதுன்னா அது எந்த இடத்துல விரிவடையுதுன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா உருவாயிட்டு இருக்கிறதே இடம்தான். பிக் பேங்கோட ஆரம்பத்துல இந்த பிரபஞ்சம் இன்ஃபினிட்டின்னு சொல்லக்கூடிய முடிவே இல்லாத அடர்த்தியோடையும் ஆற்றலோடையும் இருந்திருக்கு. அப்ப இருந்த வெப்பமுமே ரொம்பவே அதிகம். இந்த பெருவெடிப்பு நடந்து முதல் வினாடி முடியறதுக்குள்ளேயே குவார்க் அப்படிங்கிற அடிப்படையான துகள்கள் உருவாகுது. ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸ்னு சொல்லக்கூடிய 4 அடிப்படையான விசைகளும் உருவாகுது. இந்த குவார்க் அப்படிங்கிற அடிப்படையான துகள்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஹேட்ரான் அப்படிங்கிற துகளா மாறுது. இந்த ஹேட்ரான்னா வேற ஒன்றும் இல்லை, புரோட்டான் நியூட்ரான். இதோட பொதுவான பேர் தான் ஹேட்ரான். இந்த ரெண்டு அணுத்துகள்கள் மாதிரியே நிறைய ஹேட்ரான்கள் ஆரம்பத்தில் உருவானதா சொல்றாங்க. ஆனா இந்த புரோட்டான் நியூட்ரானை தவிர வேற எந்த ஹேட்ரானும் நிலைச்சு நிக்கல. இதுல நீங்க கவனிக்க வேண்டியது, இது எல்லாம் நடந்தது big bang நடந்த முதல் வினாடியில தான். அந்த முதல் வினாடியிலேயே இந்த பிரபஞ்சத்தோட குறுக்களவு 1 பில்லியன் கிலோமீட்டர் அளவுக்கு விரிவடைஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா பிரபஞ்சம் விரிவடைய விரிவடைய ஆரம்பத்துல இருந்த வெப்பமும் குறைய ஆரம்பிக்குது. இப்ப ஹேட்ரான்கள், அதாவது புரோட்டான் நியூட்ரான், இதோட எலக்ட்ரானும் சேர்ந்து அணுக்கள் உருவாக ஆரம்பிச்சது. இதுல முதல்ல உருவானது ஹைட்ரஜன் அணு தான். அதுக்கப்புறமா தான் மற்ற அணுக்கள்லாம் உருவாகுது. ஒரு பக்கம் ஆகாயம் விரிவடைஞ்சிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் ஹைட்ரஜன் வாயுக்கள்லாம் ஒரு இடத்துல மேகங்கள் மாதிரி உருவாகுது. இந்த வாயுக்கள்லாம் தன்னோட சொந்த ஈர்ப்பு விசையாலேயே ஒன்னோட ஒன்று திரண்டு அதால உருவாகிற வெப்பத்தால நியூக்ளியர் ஃபியூஷன்னு சொல்லக்கூடிய அணுக்கரு இணைவு நடந்து நட்சத்திரங்கள் உருவாச்சு. இந்த வாயுக்கள்லாம் சேர்ந்த மேகங்களை தான் நெபுலான்னு சொல்லுவாங்க. இதுதான் நட்சத்திரங்களோட பிறப்பிடமே. இதுக்கப்புறமா ஆகாயம் முழுக்க நட்சத்திரங்களும் கேலக்சிகளும் தொடர்ந்து உருவாகி 14 பில்லியன் வருடங்களுக்கு அப்புறமா இந்த பிரபஞ்சம் இப்ப நம்ம பார்க்குற இந்த நிலைக்கு வந்திருக்கு. எல்லாம் சரி, ஆனா இதெல்லாம் ஏதோ பக்கத்துல இருந்தே பார்த்த மாதிரியே சொல்றியே, இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமா இருக்கு. அதை இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.